பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வர்ராபிஉ அதுல பாருங்க. வர்ராபிஉ ஐ யகூன ரஃப்உ பில் வாவி வன் நஸ்பு பில் அலிஃபி வல் ஜர்ரு பில் யாயி. நான்காவது வகை யாராபாகிறது. ரஃபஉக்கு பகரமாக வாவு வரும், நசபுக்கு பகரமாக அலிஃப் வரும், ஜர்ருக்கு பகரமாக யா வரும். இப்போ வாவை கொண்டு ரஃபு, அலிஃபை கொண்டு நசபு, யாவை கொண்டு ஜர்ரு. இந்த நான்காவது வகை யாராபாகிறது யாருக்கு வரும் அப்படின்னா வயுஹ்தஸ்ஸு ஹாத சின்ஃபு. இந்த நான்காவது வகை யாராபாகிறது குறிப்பாக்கப்படும் பில் அஸ்மாயி சித்தா, ஆறு இஸ்முகளை கொண்டு குறிப்பாக்கப்படும். அந்த ஆறு இஸ்முக்களும் எப்படி இருக்க வேண்டும்? முகப்பரத்தன், முவஹதத்தன், முதாஃபத்தன் இலா கைரியாயில் முத்தக்கல்லிம். முகப்பரத்தன் என்ன அர்த்தம்? பெரிய எடுப்பு எடுக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். அப்ப தஸ்கீராக இருப்பது கூடாது. முவஹதத்தன் என்ன அர்த்தம்? ஒருமையாக இருக்க வேண்டும். அப்ப எப்படி இருக்கக்கூடாது? இருமை பன்மையாக என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. முலாஃபத்தன், அது இலாஃபத் செய்யப்பட வேண்டும். எதன் பக்கம் வேண்டுமானால் இலாஃபத் செய்யலாம். இஸ்மின் பக்கம் இலாஃபத் செய்யலாம், லமீரின் பக்கம் இலாஃபத் செய்யலாம், பிரச்சனையே இல்லை. ஆனால் முத்தக்கல்லிமுடைய யாவின் பக்கம் மட்டும் என்ன செய்யக்கூடாது? இலாஃபத் செய்யப்படக்கூடாது. அதான் முலாஃபத்தன் இலா கைரி யாயில் முத்தக்கல்லிம். முத்தக்கல்லிமுடைய யா அல்லாததின் பக்கம், கைர்னா அல்லாதன்னு அர்த்தம். முத்தக்கல்லிமுடைய யா அல்லாததின் பக்கம் அது இலாஃபத் செய்யப்பட்டிருக்க வேண்டும். இந்த மூன்று ஷர்த்துகளும் இருந்தால்தான் ரஃபுக்கு பரமா வாவை கொடுப்போம், நசபுக்கு பரமா அலிஃபை கொடுப்போம், ஜர்ருக்கு பரமா என்ன செய்வோம்? யாவை கொடுப்போம். வகிய அந்த அஸ்மா சித்தானா என்னது? ஆறு இஸ்முக்கள் எவை? நாமெல்லாம் ஆறு இஸ்முக்களை தூக்கி போட்டுறக்கூடாது. ஆறு இஸ்முக்கள் இருக்கு, அது மட்டும்தான் அஸ்மா சித்தால கட்டுப்படும். ஒன்னு அபூக்க, அஹூக்க, ஹனூக்கி, ஹனூக்க, ஹமூக்கி, இது மட்டும் கீன் படிக்கணும். ஃபூக்க, தூமாலின். அப்ப இந்த ஆறு வகையான இஸ்முக்களும் பாருங்க முக்கப்பரா இருக்குது. அபுங்கிறது முக்கப்பர் தான், தஸ்கீர் அல்ல. அகுங்கிறது முக்கப்பர், எல்லாமே முக்கப்பர், எல்லாமே ஒருமையா இருக்குது, எல்லாமே இலாஃபத் செய்யப்பட்டிருக்குது. ஆனா வந்து முத்தக்கல்லி முடியா என்ன செய்யலாமாங்க? வரவில்லை. பாருங்கம்மா, அல் அஸ்மாவு சித்தா, அஸ்மாவு சித்தத்து, அஸ்மா சித்தா எல்லாமா ஒன்னு அபூக்க, ரெண்டாவது என்னது? அஹூக்க, ஆ ஹனூக்க, ஹமூக்கி, இது மட்டும் பெண்பாலா படிக்கணும். அடுத்து ஃபூக்க, ஐ ஆறாவது தூமாலின். இந்த ஆறுக்கு என்னமா ஷர்த்து சொன்னாரு? முக்கப்பரத்தன், பெரிய எடுப்பு எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆ முவக்கதத்தன், ஒருமையாக இருக்க வேண்டும். முலாஃபத்தன் இலா கைரி யாயில் முத்தக்கல்லி, முத்தக்கல்லி முடியே அல்லாதின் பக்கம் என்ன போட்டிருக்கணும். ஏன்னா இதுக்கு வந்து தனி ஏராபு இருக்கு, தனி ஏராபே வரும். முத்தக்கல்லி முடிய யாவின் பக்கம் இலாபத் செய்யப்பட்ட இஸ்முக்கு தனி ஏராபே என்ன செய்யுமா வரும். இங்க பாருங்களேன், ஹாதா களமுள்ள ஒரு யாவை சேர்த்துருங்க, கலமி எப்படி வந்துடும்? கலமி, ஹாதா கலமி. அது மாதிரி இன்ன அங்கேயும் பாருங்க கலமி தான் வரும். யாராபுகள் என்ன செய்யாதுமா, யாவுல வந்து வெளியாகாது. பி கலமி பாருங்க, ரஃபோடைய நேரத்திலையும் கலமியா தான் இருக்குது, நசபுடைய நேரத்திலையும் எப்படிதான் இருக்குது, கலமீன் தான் இருக்குது. ஜர்ருடைய நேரத்திலையும் எப்படிதான் இருக்குது, கலமீன் தான் இருக்கு. அப்ப இதுக்கு வந்து தனி ஏராப், இங்க வந்து ஏராபுகள் வெளியாகவே செய்யாது. அதான் அவர் சொல்றாரு, இலாப செய்யப்பட்டிருக்கணும். எதன் பக்கம் வேண்டுமானும் இலாப செய்யலாம். அங்க காவின் பக்கம் இலாபம் செஞ்சிருக்கோம், அபூஹு கூட சொல்லிக்கலாம், அஹூஹு சொல்லிக்கலாம், ஹனுஹு சொல்லிக்கலாம், ஹமுஹா சொல்லிக்கலாம், ஃபூஹா அல்லது ஃபூஹு அல்லது தூமானி, எதெல்லாம் என்ன செஞ்சுக்கலாம் சொல்லிக்கலாம். ஆனா முத்தக்கல்லிமுடைய யாவின் பக்கம் மட்டும் என்ன செய்யக்கூடாது, இவைகள் இலாபத்து செய்யப்படக்கூடாது. அபூக்கேன்னா என்னமா அர்த்தம்? உன் தந்தை, அப்படிதானமா? உன் தந்தை. அஹூக்கன்னு என்ன அர்த்தம்? உன் சகோதரன், சகோதரன். ஹனூக்கன்னு என்ன அர்த்தம்? ஹனு அப்படின்னா என்னமா அர்த்தம் அரபியில? ஹனுன் அப்படின்னா இது தெரிஞ்சுக்கணும் நீங்க. ஒரு ஆண் பெண்ணுடைய மர்ம உறுப்புக்கு தான் ஹனுன்னு என்ன செய்வாங்கம்மா சொல்லுவாங்க. அப்ப ஹாதா, ஹாதா ஹனூ கே, இது உன்னுடைய மர்ம உறுப்பு. பெண்பாலை பார்த்து சொல்வதா இருந்தா ஹனூக்கி, விளங்குதா? அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹமூனா என்ன அர்த்தம்? ஹம், ஹம் அசல்ல. ஹமுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஏமா ஒரு பெண்ணுடைய கணவனின் அண்ணனோ தம்பியோ. ஏமா ஒரு பெண் இருக்கிறாங்கம்மா, அந்த பெண்ணுடைய கணவர் இருக்கார்லம்மா, கணவருக்கு அண்ணன் இருப்பாரு. இந்த பெண்ணுக்கு என்ன வேணும்? மச்சான். தம்பி என்று என்ன வேணும்? கொழுந்தன், அப்படிதானம்மா? இந்த மச்சானுக்கும் கொழுந்தனுக்கு தான் ஹமுன்னு சொல்லுவாங்க. ஒரு பெண்ணுடைய கணவரின் சகோதரர்கள், மூத்த சகோதரனா இருந்தா அவனுக்கு பேர் மச்சான்.
இளைய சகோதரன் தான் அவருக்கு பேர் என்ன பேரு? கொழுந்தன். இப்ப நம்ம வீடுகளில் என்ன செய்வோம் தெரியுமா? கணவனுடைய அண்ணனும் கணவனுடைய தம்பியும் ஒரு பெண்ணுக்கு மகரம் தெரியுமா? ஒரு பெண்ணுக்கு வந்து ஹராம், அவங்கள பார்ப்பது கூடாதுமா. ஆனா இன்னைக்கு பெரும்பாலான இஸ்லாமிய குடும்பங்களை நம்ம என்ன செய்யறோம்? மச்சான் வந்துட்டா ஒரு தனி கலை தான், கொழுந்தன் வந்துட்டா சொல்லவே கூடாது. அப்ப இது வந்து ஹராம். கணவர் மட்டும்தான் நாம் பார்ப்பதற்கும் அவரை பார்ப்பதற்கு நமக்கு அனுமதி. மச்சானோ கொழுந்தனோ இவங்களை பார்க்க பார்க்கலாமாமா? இவங்களாம் அந்நிய ஆண்கள், விளங்குதாமா? இப்போ வந்து ஹம்மு அப்படின்னா என்ன அர்த்தம்? மச்சானுக்கும் கொழுந்தனுக்கும் சொல்லப்படும். இப்ப ரசூல்லா சொல்றாங்க, அங்க பாருங்க, அல் ஹம்பு அல் மௌத்து. என்ன சொல்றாங்கம்மா? கணவனின் உறவினர், கணவரின் சகோதரர்கள் மௌத்தாக இருக்கும் அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்ப என்ன செய்வோம் தெரியுமா? ஒரு பெண், யாரும் தப்பா நினைக்க கூடாது, ஒரு பெண் என்ன செய்வாமா? மச்சான் வந்துட்டா கொழுந்த வந்துட்டா அவங்களோட நெருங்கி உட்கார்றது, அவங்கள தொடுறது, அவங்களோட விளையாடுறது. கடைசியில என்ன செய்யும் தெரியுமா? மச்சான் தானே கொழுந்தன் தானே விபச்சாரத்துல போய் நின்றோம். ஒரு பெண் திருமணத்திற்கு பின்னால் விபச்சாரம் செய்தால் அவளை நம்ம என்ன செய்யணும்? கல்லால் எரிஞ்சு சாகடிக்கணும். அப்படிதானம்மா? மார்க்கம் அப்படிதானம்மா சொல்லுது. திருமணத்திற்கு முன்னால் விபச்சாரம் செய்தால் நூறு கசையடி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். திருமணத்திற்கு பின்னால் ஒருவன் விபச்சாரம் செய்தால் அவனை என்ன செய்யணும்? கல்லால் எரிஞ்சு சாகடிக்கணும். அப்போ ஒரு பெண் தன்னுடைய மச்சானோடு தன்னுடைய கொழுந்தனோடு நெருங்கி பழகினால் அது எங்க கொண்டு போய் நம்மளை விட்டுரும்? மௌத்துல கொண்டு போய் விட்டுரும். என்னம்மா? மௌத்துல கொண்டு போய் என்ன செஞ்சு பாருங்க, ஜா அணி ஜா அணி அபூக்க, அதாவது அபூஹு கூட போட்டுக்கலாம், அல்லது அபூ குமா கூட போட்டுக்கலாம், அபூக்கும் போட்டுக்கலாம், அபூஹா போடலாம், அபூஹுமா போடலாம், அபூஹுன்ன கூட என்ன செய்யலாமா? போடலாம். ஜானி அபூக்கனா உன்னுடைய தந்தை வந்தார். ஒரு ஆண்பாலை பார்த்து சொல்றது. கீனா என்ன அர்த்தம்? ஒரு பெண்ணை பார்த்து உங்க அத்தா வந்தார் என்கிட்ட அப்படின்னு என்ன செஞ்சுக்கலாம் சொல்லி. ரெண்டு பேரை பார்த்து அபூகுமா உங்கள் இருவருடைய தந்தை வந்தார். பல பேரை பார்த்துக்கிட்டு உங்கள் பலருடைய தந்தை எடுத்து செஞ்சாரு வந்தார். ஒரு பெண்ணை பார்த்து அவளுடைய தந்தை, அந்த ரெண்டு பெண்களுடைய தந்தை, அந்த பல பெண்களுடைய தந்தை என்ன செஞ்சாரு? வந்தாருன்னு சொல்றார். இப்ப நம்ம ஒன்னே ஒண்ண வச்சுக்கிறோம், அபூக்க ஜானி அபூக்க. அப்புறம் இங்க வந்து அபூக்க, அடுத்து வந்து அணுக்க சொல்ல முடியாதா? அணுக்கனா என்ன அர்த்தம்? மர்ம உறுப்பு. அப்ப ஹாதா தான் போடணும். ஹாதா அணுக்க. அடுத்து பாருங்க, ஜா அணி என்னிடத்தில் வந்தார், அமூக்கி உங்க மச்சானோ உங்க கொழுந்தனோ என்கிட்ட வந்தாரு அப்படிங்கிற. வாய் வந்து தனியா காண்டா வரும்போது அப்ப அங்க என்ன சொல்லணும்? ஹாதா பூக்க, இது உடைய வாய். ஜா அணி தூ மாலி போடலாம்லமா? செல்வந்தர் என்னிடத்தில் வந்தார். இப்ப பாருங்க, ஜா ஃபேலு அபு ஃபாயில், ஜா ஃபேலு அபு ஃபாயில், ஹாதா முப்ததா அனு கபர், ஜா ஃபேலு அபு ஃபாயில், ஹாதா முப்ததா ஹூ ஃபாயில், ஜா ஃபேலு தூ வந்து ஃபாயில். விளங்குதா? இந்த ஃபாயிலுக்கெல்லாம் என்னமா செய்யணும்? ரஃப ரஃப தான் ஏறா. இந்த ரஃபுக்கு போறமா என்ன வந்திருக்குது? எல்லாத்துலயும் வாவு. பார்த்தீங்களா? அப்ப வாவை கொண்டு என்ன செய்ய வேண்டும்? ரஃபவு செய்ய வேண்டும். அஸ்மா சித்தாவுக்கு இந்த ஏறா. ரஐத்து இது நசபுடைய நேரம். இது வந்து பேரு லமீரு பாயில். இல்ல அணை இருக்கலாமா? லமீரு அதான் பாயில். அந்த பாயில் வெளியே தெரியல, எங்க இருக்குது? லமீர்ல இருக்குது. அதான் இது பேரு லமீர்ல பாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அடுத்து வந்து பாருங்க, ரஐத்து அபாக்க. ரஐத்து என்னதுமா? ரஐத்து அபாக்க. அமர் ரஐத்து அகாக்க. இன்ன அனாக்க உன்னுடைய மர்ம உறுப்பு. அமர் இன்ன ஹமாக்கி உன்னுடைய குழந்தை. இன்ன தாமாலி. பர் ரைட்டு பேலமில் பாயிலு அபா மஃபூல், அகா மஃபூல், அனா மஃபூல், அமா என்பது மஃபூல், தா என்பது மஃபூல். எல்லாமே இலாபம் செய்யப்பட்டிருக்குதா? இலாபம் செய்யப்பட்டிருக்கலாமா? முத்தக்கலிமுடைய யாவின் பக்கம் மட்டும் என்ன செய்யக்கூடாது? இலாபம் செய்யக்கூடாது. அது அல்லாத மற்ற இல்லாத பாருங்க, ராய்த்து இந்த கேப் எடுத்துருங்க. அபா ஜெய்தீன் போடலாமா? போடக்கூடாதா? போடலாம். அபா பாத்திமத்த, பாத்திமாவுடைய அத்தாவை நான் பார்த்தேன். அது மாதிரி அகாக்க போடுற பதிலா அகா ஜெய்தீன், அகா பாத்திமத்த, இப்படி நாம என்ன செய்யலாமா? போடலாம். அப்ப இதெல்லாம் மஃபூல். இந்த அபா என்பதும் அகா என்பதும் அனா என்பதும் அமா என்பதும் தா என்பதும் மஃபூல். மஃபூலுக்கு ஏறாபு நசபு. இப்ப நசபு என்ன வந்திருக்குது? அரிப்பு. சரிதா? ஜருக்கு என்ன செய்யலாம்? மரர்து நான் கடந்து சென்றேன். பி அபி கே எப்படி போடணுமா? அபி கே வேஜாரு அபி மஜ்ரூரு ஜர்ரு வரணும். ஜர்ரு போறமா என்ன வந்திருக்குது? யாவன் ஆவன். அதுதான் அது மாதிரி மரத்து பி அஹீக. இந்த மரத்து போட முடியாது. அப்ப என்ன செய்யலாம்? பி ஹனி கே.
பி கனீக. இங்க என்ன செய்யலாம்? போடலாம். பி ஹமி கி, உன்னுடைய குழந்தை மச்சானை நான் கடந்து சென்றேன். அது மாதிரி மரத்து தி தி மாலின், செல்வந்தனை நான் கடந்து சென்றேன். இங்க பாருங்க, பேஜாரு அபி மஜ்ரூர், பேஜாரு அஹி மஜ்ரூர், பேஜாரு ஹனி மஜ்ரூர், பேஜாரு ஹமி மஜ்ரூர், பேஜாரு தீமாலின் மஜ்ரூர். இங்க பாருங்க, எல்லாத்துக்கும் ஜர்ருக்கு பரமா என்ன வந்திருக்குங்க? யாவும். இது எல்லாமே பாருங்க முகப்பரத்தன், பெரிய எடுப்பெடுக்கப்பட்டதாக இருக்கிறது, ஒருமையாக இருக்கிறது. முத்தக்கல்லின் யா அல்லாதின் பக்கம் என்ன செய்யப்பட்டிருக்குது? இலாஃபத்து செய்யப்படும். இந்த மூன்று ஷரத்துகளும் இருந்தால்தான் ரஃபவுக்கு பாரமா வாவை கொடுப்போம், நசபுக்கு பாரமா அலிஃபை கொடுப்போம், ஜர்ருக்கு பாரமா யாவை கொடுப்போம். அதுதான் பல உதாரணத்தை நம்ம மனசுல ஏற்றிட்டாலே போதுமா, அது நம்மளுக்கு லேசா பண்ணிக்கலாம். வர்ராபிஉ நான்காவது வகை யாராபாகிறது. ஐ யகூன ரஃபு பில் வாவி, வாவை கொண்டு ரஃபும், வல் நஸ்பு பில் அலிஃபி, அலிஃபை கொண்டு நசபும், வல் ஜர்ரு பில் யாயி, யாவை கொண்டு ஜர்ரும் ஆகிவிடும். வயுஹ்தஸ்ஸு ஹாத சின்ஃபு, இந்த நான்காவது வகை யாராபாகிறது குறிப்பாக்கப்படும் பில் அஸ்மாயி சித்தா, ஆறு இஸ்முக்களை கொண்டு. அந்த ஆறு இஸ்முக்களும் எப்படி இருக்க வேண்டும்? முக்கப்பரத்தன், பெரிய எடுப்பு எடுக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். முவஹதத்தன், ஒருமையாக இருக்க வேண்டும். முதாஃபத்தன் இலா கைரி யாயில் முத்தக்கல்லிம், முத்தக்கல்லிமுடைய யா அல்லாததின் பக்கம் இலாஃபத் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். ஏன்னா முத்தக்கல்லிமுடைய யாவின் பக்கம் இலாஃபத் செஞ்சா மூன்று நேரங்களையும் ஒரே யாராவது தான் என்ன செய்யும்? வரும். கலமி கலமி கலமின்னு தான் என்ன செய்யுமா? வரும். அதுக்கு தனி வகையான ஏராபு இருக்குது. வகிய அந்த ஆறு இஸ்முக்கள் ஆகிறது அபூக்க, அஹூக்க, ஹனூக்க, ஹமூக்கி, ஃபூக்க, தூமாலின். தகூலோ நீ சொல்லுவாய், ஜானி அபூக்க, இது ரஃபவுடைய நேரம், வாவு வந்திருக்குது. ராய்த்து அபாக்க, இது நசபுடைய நேரம், அலிஃபு வந்திருக்குது. மரத்துபி அபீக்க, இது வந்து ஜர்ருடைய நேரம், என்ன வந்திருக்குது? யா வந்திருக்கு. ஒக்கதல் பவாக்கி, பவாக்கி அப்படின்னா மீதமுள்ளவைகள். இவ்வாறே, கதானா இவ்வாறேன்னு அர்த்தம். இவ்வாறே அல் பவாக்கி. ஏமா இப்ப அபூக்கவுக்கு மட்டும் தான் உதாரணம் போட்டிருக்கிறார், விளங்குதா? அஹூக்கவுக்கு, ஹனூக்க, ஹமூக்கி, ஃபூக்க, தூமாலின் எல்லாத்துக்கும் இதே மாதிரி தான் என்ன செய்யும் உதாரணங்கள் வரும் அப்படிங்கிறார். அதான் வக்கதா இவ்வாறே அல் பவாக்கி மீதம் உண்டானவைகளுக்கும் இவ்வாறே உதாரணங்கள் வரும்.